குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. இன்றைய அனுஷ நட்சத்திரத்தில் தெய்வம் எடுத்த அவதாரம், பெரியவா என்ற அருளின் ஆதாரம், போக்கினார் பலரின் மனபாரம், புரிந்தார் அவர்களுக்கு உபகாரம். இந்த அனுஷ நன்னாளிலே மகா பெரியவா பற்றிய நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மகா பெரியவா கஷேத்திர யாத்திரை பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போது வழியில் திருவாரூர் பக்கத்தில் ஒரு ஊரில் முகாமிட்டிருந்தா பெரியவா. அந்த சமயத்தில் அவரை தரிசிக்கிறதுக்காக பக்தர் ஒருவர் குடும்பத்தோடு வந்திருந்தார். வரிசையில் நின்று மகான் முன்னால் வந்து நின்னவர் தன்னோட 2 புத்திரன்களையும் மகா பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க சொன்னார். வாத்சல்யத்தோட குழந்தைகளை ஆசீர்வதிச்ச பெரியவா, உங்களுக்கு ஏதாவது ஸ்லோகம் தெரியுமோ அப்படின்னு கேட்டார். அதுக்காகவே காத்துட்டு இருந்த மாதிரி, ஓ தெரியுமே, 2 பேருமே நிறைய ஸ்லோகம் சொல்லுவோம் அப்படின்னு கோரஸாக சொன்னா. ரொம்ப சந்தோஷம்னு சொன்ன பெரியவா குறிப்பிட்ட ஒரு துதியோட பேரை சொல்லி அது தெரியுமான்னு கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள 2 பேரும் மள மளன்னு அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டா. ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருந்த சமயத்தில் திடீர்னு ஒரு சிக்கல். 2 பேரில் சின்னவன் திணறாம யோசிக்காம கடகடன்னு சொன்னான். பெரியவன் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தடுமாறி நடுவில் வந்து சேர்ந்துண்டு சொன்னான். அவ சொல்லி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக கேட்டுட்டு இருந்த பெரியவா அணுக்க தொண்டர்கிட்ட சொல்லி கொஞ்சம் வெள்ளி காசு எடுத்துன்னு வர சொன்னார். அவர் கொண்டு வந்து கொடுத்த காசுலேருந்து 5 காசுகளை எடுத்து ஸ்லோகங்களை தடுமாறி தடுமாறி சொன்ன பெரியவனுக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் 3 காசுகளை எடுத்து ரொம்ப சரியாக சொன்ன சின்னவனுக்கு கொடுத்தார். குழந்தைகள் இப்படி பெரியவா கையால் வெள்ளி காசு பரிசு வாங்கிட்டதில் பெத்தவாளுக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு குழந்தைகளை கூட்டிண்டு புறப்பட்டார். ஆனால் அதுக்கப்புறம்தான் ஆரம்பமாச்சு பிரச்சனை. அகத்துக்கு போகிற வழியில் சின்னவன் பெரியவன்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ஸ்லோகத்தை சரியாக சொன்ன எனக்கு 3 காசு, தப்பு தப்பாக சொன்ன உனக்கு 5 காசு, பெரியவா ஏதோ ஞாபகத்தில் உன்கிட்ட அதிகமாக கொடுத்துட்டார்னு சொல்லி குறப்பட்டுண்டோம் சண்டை பிடிச்சுண்டோம் வந்தான். அகத்துக்கு போயும் அவனோட முனகல் தொடர்ந்தது. பெரியவனால் எதுவும் சொல்ல முடியல. ஆனால் அவன் ஒரு விஷயத்தை செஞ்சான். எந்த ஸ்லோகத்தை தடுமாற்றமாக சொன்னானோ அதை திரும்ப திரும்ப சொல்லி பழகிண்டே இருந்தான். இப்படியே 2-3 நாள் கழிஞ்சது. அடுத்த நாள் பெரியவா முகாமில் இருந்த புறப்பட போறாருன்னு தெரிஞ்சதுனால பக்தர் மறுபடியும் குடும்பத்தோட மகானை தரிசிக்க போனார். இப்ப பெரியவா கேட்கறதுக்கு முன்னாலேயே, நான் அந்த ஸ்லோகத்தை தடுமாறாம சொல்ல பழகிட்டேன் பெரியவா அப்படின்னு சொன்னான் பெரியவா. ஓ, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்ன பெரியவா தயக்கமா பின்னால நின்னுட்டு இருந்த சின்னவனை நீ இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார். அன்னைக்கு உனக்கு காசு குறைச்சலா கொடுத்துட்டேன்னு வருத்தப்பட்ட போல இருக்கே பெரியவா சொல்லவும் அந்த பையன் உட்பட எல்லோருக்கும் ஆச்சரியம். அதை விட ஆச்சரியப்படுற மாதிரி 2 வெள்ளிக்காசை எடுத்து அவன்கிட்டே கொடுத்த பெரியவா, அன்னைக்கு நான் உன்னோட தகுதியை குறைச்சி மதிப்பிட்டு காசை குறைச்சலா தரல, தடுமாற்றமாக ஸ்லோகத்தை சொன்னானே அவனுக்கு பொறுப்பு வரணுங்கிறதுக்காகத்தான் அவனுக்கு அதிகமாக கொடுத்தேன். சரியாக கற்றுக்கணும்னு 2 நாளில் நன்னா கற்றுண்டு வந்துட்டான் இல்லையா, அதனால தான் அப்படி செஞ்சேன். எப்படியும் நீ மறுபடியும் இங்கே வருவேன்னு எனக்கு தெரியும், அப்போ உனக்கு உரிய காசை கொடுத்துடலாம்னு இருந்தேன். அன்னைக்கு அதை அப்போவே எடுத்து வச்சுட்டேன், புரிஞ்சுதா சொன்ன மகான் 2 சிறுவர்களையும் ஆசிர்வதித்தார். அடுத்த நிகழ்வு, பரமாச்சாரியா எங்கே போனாலும் அவர் கூடவே ஸ்ரீகண்டனும் போவாராம். ஒரு சமயம் ஏதோ காரணத்தால் வெளியில் போயிருந்த ஸ்ரீகண்டன் மடத்துக்கு வரத்துக்குள்ள பெரியவா எங்கேயோ புறப்பட்டு போயிட்டாராம். பெரியவா கூட போக முடியாமல் போச்சே, பெரியவா என்னை விட்டுட்டு போயிட்டாளே, எப்பவும் கூட வரேன்னா இப்போ வரலையே, என்னோட நினைப்பே உங்களுக்கு கிடையாதாங்கிற மாதிரி மனசுக்கு தோணினதையெல்லாம் நினச்சிண்டு மடத்தில் ஒரு அறையில் உட்கார்ந்து திருக்கையில் மாவரைச்சுண்டு இருந்தாராம். அந்த சமயத்தில் மடத்தில் இருந்த ஒருத்தர் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்து, நீ என்ன வேலை பண்ணிட்டு இருந்தாலும் அதை அப்படியே போட்டுட்டு உடனடியாக உன்னை கூட்டிட்டு வர சொன்னா பெரியவா அப்படின்னு சொன்னாராம். மாவு படிஞ்சிருக்கிற கையை அலம்பிக்கலான்னு போனவரை கூட அதெல்லாம் பரவாயில்ல, நீ உடனே வான்னு வெளியில் அழைச்சிட்டு வந்தாராம் வந்தவர். அவர் அந்த அறையை விட்டு வெளியே வந்த மறு நிமிஷம் ஸ்ரீகண்டன் உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்தில் இருந்த தூண் சரிஞ்சு அந்த கட்டடம் அப்படியே நொறுங்கி சாய்ஞ்சதாம். ஒரு வினாடி தாமதிச்சிருந்தாலும் என்ன ஆகியிருக்கும் என்பதை நினைத்த ஸ்ரீகண்டன் அப்படியே விக்கிச்சு போய் நின்னாராம். என்னோட நினைவே இருக்காதான்னு நினைச்சேனே, என்னை பற்றி ஞாபகம் வச்சுன்றது மட்டுமல்லாம முக்காலமும் தெரிஞ்சு வச்சுட்டு இப்படி காப்பாத்தி இருக்கேளே பெரியவா, என்னை மன்னிக்கணும். அந்த ஞான முனி முன்னால படபடக்க போய் அவர் நின்னதும் அமைதியா ஒரு புன்னகை மட்டும் பண்ணினாராம் மகா பெரியவா. அடுத்த நிகழ்வு, பெரியவா மராத்தி மாநிலத்தில் பயணம் செய்து ஒரு ஊரில் முகாமிட்டிருந்தார். அங்கு வாழ்ந்து வந்த ஒரு வம்பர் அபிச்சாரம் எனப்படும் வேலைகள் செய்து மக்களுக்கு மருந்து வைப்பது, மந்திரம் வைப்பது, பில்லி சூன்யம் என்று பணம் பண்ணுவது, யாரிடமும் நல்ல பெயர் இல்லாதவர். பெரியவா அங்கு வந்திருப்பது தெரிந்ததும் சொல்லத்தகாத வார்த்தைகள் சொல்லி, நான் பெரியவனா அவர் பெரியவரான்னு பார்த்து விடுகிறேன், இன்று என் சித்து மற்றும் வசியம் முன் அவர் என்ன செய்ய முடியும், இன்று அவரை என் வசியத்தால் கட்டி போடுகிறேன் என்றெல்லாம் கொக்கரித்திருக்கிறார். அவர் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள் பலர் எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அன்று பெரியவா பூஜை பார்க்க ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்தனர். இந்த வம்பரும் சென்று கடைசியில் கடைசியாய் இருந்து கொண்டு கையில் மையை வைத்து கொண்டு என்னென்னவோ செய்தார். அங்கே பெரியவரோ பூஜையில் ஒன்றிவிட்டார். பூஜை முடிந்தது. திருநீர் பிரசாதம் விநியோகம் இனிதே நடந்தது. சுவாமிகள் கை சொடுக்கி அழைத்தார் இவரை. இவருக்கோ ஒரே ஆச்சரியம், எப்படி இந்த ஆயிரம் ஆயிரம் ஜனத்துல நம்மை குறிவைத்து அழைக்கிறார்? குறிவைத்து தான் விட்டாரோ? யாரை வசியப்படுத்துவேன் என்றாரோ அவரிடமே வசியப்பட்டு, யாரை பொம்மையாக்குவேன் என்றாரோ அவரிடமே பொம்மை என சென்றார் அந்த வம்பர். ஐயன் அவரை உற்று பார்த்தார். பின் மெல்ல பகர்ந்தார், பின்னாடி திரும்பி பார். பார்த்தார் அந்த வம்பர். நடுநடுங்கி போனார். பின்னால் இருந்த மொத்த அடியார் கூட்டமும் ஐயனாய் தெரிந்தது அவருக்கு. ஆம், அத்துணை அத்துணை மகா பெரியவ உருவங்கள் மேலே கீழே இடது வலது என்றெல்லாம் பார்க்க சொன்னார். எங்கெங்கு காணினும் ஐயன் திருவுருவங்கள். வம்பர் கதறி காலில் விழுந்தார். மன்னிப்பு கோரினார். பாவ மன்னிப்பு கேட்டார். சொன்னார் பெரியவர், சித்து பெரிய விஷயமே இல்லை, ஒருத்தர்கிட்ட கூட உனக்கு நல்ல பேர் இல்லை, கெட்ட வழியில் இவ்வளோ பணம் பண்ணியிருக்க. வம்பர் சொன்னார், அத்தனையும் விட்டுடுறேன் பெரியவா, உங்கள் கூட மடத்தில் வந்து சொச்ச காலத்தையாவது சேவகம் பண்ணி பாவம் போக்குறேன். இல்லை, இன்னும் நிறைய வேலை இருக்கு உனக்கு. பாவ வழியில் சம்பாதிச்சாலும் பணம் பணம்தான். அதனால் அத்தனை பணத்தையும் நல்ல வழியில் செலவு செய். நிறைய கல்யாணம் பண்ணி வை ஏழை குழந்தைகளுக்கு, அவளை படிக்க வை, அம்பாளை பிரார்த்திச்சுட்டே இரு, எல்லாரோட சேமத்துக்காகவும் பிரார்த்தனை பண்ணு, நீயும் சேமமாக இருப்ப. பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை போக்குகின்ற தீர்த்த பெருக்கு நம் மகா பெரியவா. அடுத்த நிகழ்வு, கஷேத்திரங்கள் பலவற்றுக்கும் சென்று அங்கு உறைந்திருக்கும் இறைவனை தரிசிக்க வேண்டும், புண்ணிய நதிகளில் தீர்த்தங்களில் நீராட வேண்டும் என்று ஆசை பலருக்கும் உண்டு. மகாமகம், கும்பமேளா போன்ற புண்ணிய காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நதிகளில் நீராடுவதை இன்றைக்கும் காணலாம். புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கி மனதுள் நிம்மதி பெருகும். கடலை காண்பதே விசேஷம், இதை பார்ப்பதே புண்ணியத்தை தரும் என்பர். ஆனால் சாதாரண நாளில் கடலில் நீராடக்கூடாது.
ஆடி மற்றும் தை அமாவாசை, கிரகணம், மாசி மகம் போன்ற புண்ணிய காலங்களில் மட்டுமே கடலில் நீராடலாம். ஆனால் ராமேஸ்வரம், திருப்புல்லானி, வேதாரண்யம், தனுஷ்கோடி ஆகிய தலங்களில் உள்ள கடலில் எப்போது வேண்டுமானாலும் நீராடலாம், புண்ணியம் பெறலாம். காஞ்சி மகா பெரியவா தமிழகம் முழுவதும் யாத்திரை மேற்கொண்டிருந்தார். ஆடி அமாவாசை புண்ணிய காலம் நெருங்குவதை ஒட்டி வேதாரண்யத்தில் ஸ்நானம் செய்ய முடிவு செய்தார் பெரியவா. அதற்கு தக்கபடி தனது யாத்திரையை அமைத்து கொண்டார் சுவாமிகள். ஸ்ரீ ராமபிரான் காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு வார்த்தையையும் பேச மாட்டார், செயல்பட மாட்டார் என்பர். மகான்களும் அப்படித்தான். வெட்டி பேச்சுகளும் வீண் செயல்களும் அவர்களிடம் இருக்காது. யாத்திரையின் போது வழியில் உள்ள சில ஊர்களில் முகாமிட்டு தங்கி பூஜைகளை முடித்துக்கொண்டு பிறகு பயணத்தை தொடர்ந்தார் சுவாமிகள். இப்படி ஒரு ஊரில் முகாமிட்டிருந்த போது அங்கு பசியால் வாடிய நிலையில் ஒருவர் வந்தார். அவரை கண்டதும் மடத்து மேனேஜரை அழைத்த சுவாமிகள், இவருக்கு ஆகாரம் கொடு, அப்படியே நல்ல வேஷ்டி துண்டும் கொடு என்றார். மேனேஜரும் அப்படியே செய்தார். பிறகு பெரியவாளிடம் வந்து, தங்களின் உத்தரவுப்படி உணவும் உடையும் கொடுத்தாச்சு, அவரை அனுப்பிடலாமா அப்படின்னு கேட்டார். உடனே பெரியவா, மடத்துக்கு முக்கிய பிரமுகர்கள் வந்தால் அவர்களை எப்படி கவனிப்பீர்களோ அதே போல இவரையும் கவனியுங்கள், ராஜ உபசாரம் செய்யுங்கள் என்றார். மேனேஜருக்கு குழப்பம். இருப்பினும் பெரியவாளின் உத்தரவுப்படி யாத்திரையில் புதிய நபரும் உடன் வந்தார். தினமும் மேனேஜரிடம், அவருக்கு சாதம் போட்டியோ, அவரை நன்றாக கவனித்துக் கொள்கிறாயா என்று விசாரித்து கொண்டே இருப்பார் சுவாமிகள். நாட்கள் நகர்ந்தன. அந்த புதிய ஆசாமி திடீரென மது அருந்திவிட்டு வந்தார். கடவுளை திட்டினார். மடத்து ஊழியர்களை கண்டபடி ஏசினார். தனக்கு உணவு மற்றும் உடை தந்து ஆதரித்த பெரியவாளையும் இஷ்டத்துக்கு திட்டி தீர்த்தார். இதை கண்டு பொறுமை இழந்த மேனேஜர் ஓடோடி வந்து பெரியவாளிடம் விவரம் முழுவதும் சொன்னார். இந்த ஆசாமியை அனுப்பிவிடுங்கள் என்று வேண்டினார். இதை கேட்டு வாய்விட்டு சிரித்தார் பெரியவா. இம்மி அளவு கூட அந்த ஆசாமி மீது கோபமே வரவில்லை சுவாமிகளுக்கு. சுவாமி, அந்த ஆசாமியை அனுப்பிடட்டுமா என்று மீண்டும் கேட்டார் மேனேஜர். ஆனால் பெரியவா மறுத்துவிட்டார். ஆடி அமாவாசை இந்த நாளில் காஞ்சி மகா பெரியவா வேதாரண்யத்தில் சமுத்திர ஸ்நானம் செய்ய போகிறார் என்னும் தகவல் அறிந்த சுற்றியுள்ள பல ஊர்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வேதாரண்யத்துக்கு வந்து சேர்ந்தனர். ஆடி அமாவாசை நாளில் கடலில் நீராடுவது புண்ணியம், அதிலும் காஞ்சி மகானுடன் நீராடுவது பெரும் பேறு என்று எண்ணியபடி பெரும் கூட்டமாக கடற்கரைக்கு வந்திருந்தனர். வயதான மூதாட்டிகளும் ஆர்வத்துடனும் பக்தியுடனும் கரையில் காத்திருந்தனர். சுவாமிகள் கடற்கரைக்கு வந்தார். அவரை அனைவரும் நமஸ்கரித்தனர். நீராடுவதற்காக கடலில் இறங்கினார் பெரியவா.
அவரை தொடர்ந்து மூதாட்டிகள் உட்பட எண்ணற்ற பக்தர்கள் பலரும் தபதபவென கடலில் இறங்கினர். அவ்வளவுதான், மூதாட்டிகள் சிலரை அலை இழுத்து செல்ல பலரும் செய்வதறியாமல் தவித்து மருகினர். அப்போது ஆரவார அலைகளை பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று மூதாட்டிகளை இழுத்து வந்து கரையில் சேர்த்தார் ஒருவர். அவர் வேறு யாரும் இல்லை, பெரியவா உட்பட அனைவரையும் மது போதையில் ஏசினாரே அந்த ஆசாமிதான். இவற்றை கவனித்த சுவாமிகள் மேனேஜரை பார்த்து மெல்ல புன்னகைத்தார். உடனே அவர் ஓடி வந்து பெரியவாளை நமஸ்கரித்தார். மகான்கள் தீர்க்கதரிசிகள். அவர்களது செயல்பாடுகளில் அவர்களின் ஒவ்வொரு பார்வையிலும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்திருக்கும். இதை உணர்ந்து செயல்பட்டால் மகான்களது ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மகான்களின் பூரண ஆசி கிடைத்துவிட்டால் வாழ்நாளெல்லாம் திருநாள்தானே என்று கூறி அந்த மகானின் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகானை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.